ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Kerala Lottery, அதாவது 17.10.2025 Kerala Lottery Guessing Suvarna Keralam 23 குழுக்களில் ஒரு தரமான ஒரு Kerala Lottery Guessing number தான் எடுத்து கொடுக்க போகிறோம். நம்மளோட கணிப்பு நம்பர் உங்களோட கணிப்பு கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் நான் வந்து எடுத்து கொடுக்க போகிறேன். சார்ட்டை வச்சு, பழைய சார்ட்டை வச்சு எடுக்கக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் எடுத்து கொடுக்க போகிறோம். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. நாளைக்கான ஒரு தரமான கெஸ்ஸிங் கொடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம லைக் பண்ணி விட்ருங்க. ஃபஸ்ட்டு டபுள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏபி, பிசி, ஏசி இதில் வரக்கூடிய டபுள்ஸ் வந்து பார்க்கலாம். டபுள்ஸை பொறுத்தவரையிலும் நமக்கு நான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டேன், டபுள் சைபர் நமக்கு வர வாய்ப்பு வந்து ஏபியில் வர வாய்ப்பு வந்திருக்கு. அதே போல் டபுள்ஸு ஏபியில் கொடுத்துருக்கேன். அதே போல் நமக்கு வந்து ஏபியில் பார்த்தோம்னா 23 நமக்கு அப்படியே கூட நமக்கு வரக்கூடிய நம்பராக இருக்கும். 23 0 7 இன்றைக்கு வரக்கூடிய, சாரி நாளைக்கு வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் டபுள்ஸை பொறுத்தவரையிலும் 00 23 07. பிசியை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் 35. அதே 50, அது அப்படியே ரொட்டேஷன் பண்ணிப்போம். நம்ம சைபர் நாளைக்கு ஆண்டத்தில் நிச்சயம் வந்து வரும். நான் சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்குறேன் 50. அதே போல் பிசியில் 72. இதுதான் பிசியில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பிசி டபுள்ஸ் தான், டபுள்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ ஏசியில் வந்து பார்த்தோம்னா நமக்கு 25 0 3 ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து 5 வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்தாலும் 51. இதுதான் டபுள்ஸ் வரக்கூடிய பெஸ்ட் நம்பராக இருக்கும். ஏ போர்டில் ஏபியில் 00 23 07, பிசியில் 35 50 72, ஏசியில் 25 03 51. உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ நான் ஆல் போர்டு தான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டு என்னோடய கெஸ்ஸிங்கில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு சிங்கிள் டிஜிட் ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். என்னோடய கணிப்பில் வரக்கூடிய பெஸ்ட்டு ஆல் போர்டு நமக்கு 2 நிச்சயம் வந்து வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். நிச்சயம் வந்து 100% வின்னிங் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு, சான்சஸும் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் தான் தாராளமாக வச்சுக்கலாம். 2 வந்து நிச்சயம் வந்து வரும். உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், கட்டாயப்படுத்த கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் 2 வந்து ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். அந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது சைபர் வந்து வரக்கூடிய சான்சஸும் இருக்கும். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். 3 டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தவரையிலும் நமக்கு சொல்லியிருக்கேன் நான் ஸ்டார்டிங்லேயே 005 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராகவும் இருக்கும். நம்மளை பொறுத்தவரையிலும் 005. அதே போல் 253 நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்பர் 253. அதன் பிறகு பார்த்தோம்னா 312, 312 நமக்கு ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து சைபர் வந்து வரக்கூடிய வாய்ப்பில் நமக்கு வந்து 053. நான் ஏ போர்டில் நான் 2 வந்து ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். என்னை பொறுத்தவரையிலும் 275. இங்கே பார்த்தீங்கன்னா 253, 275. நான் சிங்கிள் டிஜிட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் சொல்லப்போனால் இதுதான். சிங்கிள் டிஜிட்டில் என்ன வருதோ 3 டிஜிட்டில் அப்படியே கொடுப்போம். 253, 275, 312, 053, 00 005. அதே போல் நமக்கு வந்து ஏ பியில் நமக்கு வந்து டபுள்ஸ் வந்தால் 20, சி போர்டில் 5, 225. இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம். நன்றி.